ஏய், இந்தா, ஏய், இந்தா, ஏய், இந்தா.
கூட மரம் கட்டுவோம்.
ஓ, கூட மரம் விக்கிறது.
ஓ, முறம் கட்டுவோம் சார்.
ஓ, முறம் விக்கிறது.
ஓ, தொம்ப பின்னுவோம் சார்.
ஓ, தொடப்பு பின்னுவது.
தொம்ப, தொம்ப பின்னுவோம் சார்.
தொம்ப, தொம்ப.
ஆ, பாசிமணி சார்.
பாசிமணி.
ஆ, ஊசிமணி சார்.
ஆ, ஊசிமணி.
ஆ, பச்சை குத்துவோம் சார்.
பச்சை குத்துவீங்க.
ஆ, கொம்பு தேன் குடிப்போம் சார்.
கொம்பு தேன் குடிப்பீங்க.
கொம்பு தேன்.
கொம்பு தேன். கொம்பு தேன்.
ஆ, கொம்பு தேன்.
ஆ.
ஆ, சார்.
ஆ.
நல்லா இருக்கு சார்.
ஊசிமணி, பாசிமணி, லப்பர் பேண்டு, சீப்பு.
சார்.
ஆ, கொக்கு பாருங்க.
சார், எதுக்கு சாமி பேசுது? என்ன பேசுது?
ஆ, கூத்து வாழ ஒரு
ஏன் சார்?
ஓ.
அவசரப்படாத.
ஆ,
ஆ, சாமி சின்ன பிள்ளாண்ட.
ஆ, சின்னதா?
ஆ, சின்ன பிள்ளாண்ட சார்.
சின்ன புள்ள.
நல்லா என்ன வாங்க சார்.
நல்லா போகும். நல்லா பாக்குது.
ஆ, சார்.
அன்னைக்கு அதுல என்ன தயாரிக்க?
யார் மனுக்கா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ, சார்.
நல்லா இருக்குதா?
ஓ, ஓ, சூப்பரா இருக்குது.
நீங்க ரெண்டு பேரும் ஒரே இனமா?
ஆ, அதோ, அதோ.
ஆ, சார்.
ஏன் சார்?
நம்மளுக்கு கேக்குது.
ஓ, நீங்க யாரு?
ஆ, சார்.
ஆ.
நான் ஒருத்தி சாமி, ஒருத்தி.
ஆ, ஒருத்தியா இல்ல கொஞ்சம்?
ஒருத்தி.
లేదు. తెలుగు తెలుసారా సార్?
Telugu, no, no, bye. No, no. No, bro.
ఆ, సార్. మీరు తెలుగు తెలుసా రాదు?
No, aunty.
మీరు తెలుగు వాడా?
ஆ.
ఆ பொட்டமாரி சாமி இது. பொட்டமாரி இட்டுட்டு வந்து கூத்தாட்டுறாங்க. ஏ ராஜா, கூத்து ஆட்டுறீங்க.
ஆமா.
நல்லா.
எல்லாரும் கூட்டி, எல்லாரும் கூட்டி நாங்க ஆட்டுவோம்.
ஆ, சார். ஆ, சார்.
என்னம்மா?
எம்பளுக்கு ஒருத்தி.
ஓ, உங்களுக்கு குறத்தி.
நான் ஒருத்தி, ஒருத்தி.
ஏய், குறத்தி தேவடியா முண்டா. நான் எப்ப குறத்தி?
சாமிக்கு
என்ன?
நான் ஊர்ல போனேன் சார்.
நீ ஊர் மேல போனா?
நான் ஊர்ல போனேன், என்ன தேவடியான்னு சொல்லு. தமிழ் சொன்ன. தேவடியா, தேவடியா, தேவடியா சொல்லு. ஆ, சார். நான் மூஞ்சில உச்சப்பட்டா சார்.
ஆள் விட்டா. மூஞ்சில பூலா விட்டுருவான்.
ஏ தொங்கனா கொடுக்கா? ஏ தொங்கனா கொடுக்கா?
தொங்கன கொடுக்கா. தொங்கன கொடுக்கா.
ஆ, சார். நீ తెలుగు వాడా సార్?
அப்படின்னா என்ன?
நீ తెలుగు వాడా?
ஆ, தமிழ், தமிழ்.
ஆ, சார்.
தமிழ்.
నేను తెలుగు తెలుసా సార్?
தெலுங்கு தெரியும்.
ராசாத்தி.
ஆ.
உட்கார்.
உட்கார், சுத்த போடு, சுத்த போடு, சுத்த போடு.
சார், அது நம்மளுக்கு பாசிமணி.
ஓ, பாசிமணி.
ஆ, குஞ்சு.
ஆ.
குஞ்சு, குஞ்சு.
குஞ்சுனா?
சாமி.
கோழி குஞ்சுடியா?
ஆ, கிளி குஞ்சு.
கிளி குஞ்சு, கிளி குஞ்சு. ஆ, கிளி, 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 பச்சை கிளி.
ஆ, சாமி. ஆ, உச்சிக்கிளி.
ஓ, உச்சி கிளி.
ஆ, சாமி, உச்சிக்கிளி.
யாரும் ஒண்ணு
பச்சைக்கிளி.
ஆ சாமி, குச்சிக்கார்.
ஓ, அதோ அதோ. அதே சாமி.
ரெண்டு பேரும் ஒரே இனமா?
நீ தெலுங்கு తెలుసా?
நோ, தமிழ், தமிழ்.
లేదు. యా, ఫోన్ చేస్తారా?
ஆ, போன் பேசு.
ఫోన్లు.
மாத்திரை ஓட்டாடு.
మా.
மாத்திரை ஓட்டாடு.
ఏ పోటా? ஆ சார்.
ஏண்டா, எதுக்கு அவன் தெலுங்கு பேசுறது எது கேட்டாலும் அவ்வுன்னு.
அவ்வுன்னு சொல்லணும்.
మాట్లాడు వద్దు.
அவ்வு.
నేను కొడుకు.
அவ்வு.
ஓ மூஞ்சில உச்சி தாக்க.
அவ்வு.
ஓ மூஞ்சில உச்சி పెట్ట.
அவ்வு.
டேய், உன் மூஞ்சில உச்சி தாக்கன்னா உன் மூஞ்சில மூத்திரம் வேண்டாம்.
ఏ దొంగ కొడుకా. ஆ சார், ஃபோன் చేస్తారా?
అది తెలుసు, தெரியல, తెలుసు.
ஃபோன் చేస్తలేదు.
குச்சி குச்சி ஓத்தாடி.
அப்ப ஓத்தனா வலிக்கும் சாமி. இப்ப செஞ்சா வலிக்கும்.
அவ்வுன்னு சொல்லுமா?
அது சாம புలుసు சாமி.
அவ்வு.
கோர புలుసు சாமி.
அவ்வு.
ஆ சாமி, சும்மா தானே இருக்கிற.
அவ்வு.
செத்த வாங்க சாமி.
அவ்வு. ஆ, ஆ.
ஆ சாமி. ஆ சாமி.
ஏய், என்னடா?
ஆ சாமி. ஆ சிரிப்புடு வாங்க சாமி.
அவ்வு.
ஆ சிரிப்புடு வாங்க. ஆ சாமி.
என்ன பண்ற?
ஆ சிரிப்புடு வாங்க.
அடிக்குதா?
ஆ சிரிப்பேன்.
அது தண்ணி குளிச்சிக்கிறியா?
ஆ சிரிப்பேன்.
శిల్పన్.
டேய்,
శిల్పన్, శిల్పన్, శిల్పన్.
தெலுங்கு பேசு.
சீல பேனு கடிக்குதாடா காமாட்டி.
ஆ சாமி.
சீல பேனு, சீல பேனு.
நீ என்ன பண்ற?
கூத்தாரு. எப்படி? டிங்கு, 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 டிங்கு.
ஆ சாமி.
லைட் பாத்தீங்க, கூத்தாடு.
எவ்வளவு சம்பளம் சாமி? ஆ, கொஞ்சம் பேசுறாங்க.
அட பாவி.
ஆ சாமி. சம்பளம் பத்துதா?
பத்தல.
உனக்கு நான் தர்றேன் சாமி, துட்டு பெற்றுறேன்.
ஓ, எனக்கு நீ சம்பளம் தர. என்ன வேலை செய்யணும்?
நீ சீக்கிரம் வாங்க சாமி. ஆ சாமி, ஒரு பெண்ணுக்கு ஓப்பா தரேன் சாமி.
ஒரு ரூபாய் தர.
ஓப்பா.
ஒரு ரூபாய் நீ தேவடியா முண்டா.
டேய், சீல பேனு குத்துறதுக்கு வரியான்னு கேக்குறாங்கடா காமாட்டி. 1 ரூபாய் குடுக்குறாங்களா ஒரு நாளைக்கு?
ஆ சாமி, இது ஆணா பெண்ணா?
அது போட்ட மாதிரி.
டேய்.
நாங்க என்ன தொழில்?
என்ன தொழில்?
சொல்ற முடியா?
வீடு மட்டுமா?
கூட்டி
அவரு எல்லாம் மேல நடந்துனுக்குறாரு.
ஐயா,
அது மாதிரி போய் எடுத்துக்க போய் நின்னுங்கடா.
சொல்லுவோம். ஆடி வந்த
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ சார், நம்ம பழக்கம் ஊர் மேல போறது சார்.
உங்க தொழில் என்ன தொழில்?
நம்ம பழக்கம் ஊர் மேல போறது.
ஊர் மேல, ஊர் மேல போவது. ஊர் மேல போய் என்ன பண்ணுவீங்க?
ஆ சார், பச்சை குத்துவோம் சார்.
ஓ, பச்சை குத்துவீங்க.
பச்சை குத்துவோம்.
என்னென்ன பச்சை குத்துவீங்க?
ஆ சார்.
ஆமா.
பல்லி பச்சை சார்.
பல்லி பச்சை.
பாம்பு பச்சை சார்.
பாம்பு பச்சை.
தேர பச்சை சார்.
தேர பச்சை.
ஆ சார், கெண்டை பச்சை. ஆ, கெண்டை பச்சை, கெண்டை பச்சை.
கெண்டை, கெண்டை.
ஆ சார்.
ஆமா. ஆ, கெண்டை. இவனுக்கு இம்மா பெரிய கொண்டை. இம்மா பெரிய கொண்டை, கொண்டை.
ஆ சார். பூரா குத்துவோம் சார்.
பூரா குத்து, ஆமா. இரு வா. எனக்கு இம்மாத்திரம் குத்தி பத்தல.
நல்லா இருக்கியா? நல்லா வாங்குதா?
அம்மா பேச வச்சு ஊரு.
சார், சார்.
இரு வா.
உனக்கு என்ன வேணும்?
இருடியா. எனக்கு இம்மாத்திரம் குத்தி பத்தல. எனக்கு பச்சை குத்தணும்.
நான் எங்கெங்க போய் குத்திருக்கேன்னு கேக்குறேன்.
எங்கெங்க போய் குத்திக்கிற?
ஏம்மா, திண்டிவனம் டவுனுக்குள்ள.